வணக்கம் தோழர்களே, யார் இந்த மூதேவி? வாருங்கள், மூதேவி பற்றி தெரிந்து கொள்வோம். மூதேவி என்பது நம்மில் அதிகம் புழங்கும் வனச்சொல். செல்வ வளத்தை அள்ளித்தரும் ஸ்ரீதேவிக்கு எதிர்ப்பதமாக மூதேவி என்ற வார்த்தையை நாம் பயன்படுத்தி வருகிறோம். அமங்கலமானவள், எதற்கும் உதவாதவள், சோம்பேறி என்றெல்லாம் அந்த வார்த்தைக்கு பொருளும் கண்டுபிடித்து வைத்திருக்கிறோம். இப்படியெல்லாம் அவச்சொல்லுக்கு ஆளாகிக் கொண்டிருக்கும் மூதேவிதான் நம் முன்னோரின் பிரதான தெய்வம் என்றால் நம்ப முடிகிறதா? நம்புங்கள். மூதேவிதான் செல்வத்துக்கான தெய்வமாகவும் வழங்கப்பட்டவள். மூதேவி என்றால் மூத்த தேவி. தவ்வை, சேட்டை, கேட்டை, மாமுகடி என்று மூதேவிக்கு பல பெயர்கள் உண்டு. நம் முது தந்தையரை எப்படி மூதாதையர் என்று அழைக்கிறோமோ அப்படித்தான் மூத்த தேவிக்கு மூதேவி என்ற பெயர் வந்தது. அக்காவை குறிக்கும் சொல்லான அக்கை என்கின்ற வார்த்தை எப்படி தமக்கையானதோ அதே போல்தான் முதல் பிறந்த தேவிக்கும் மூதேவி என்று ஆனது என்று புராணங்களில் சொல்லப்பட்டிருக்கு. சைவ வைணவ புராணங்களில் திருமால் பாற்கடலை கடைந்த போது திருமகளுக்கு முன்பாக தோன்றியவள் மூதேவி என்று சொல்லப்பட்டுள்ளது. இது பண்டைய தமிழரின் உரத்துக்கு பின்னர் செழிப்பு என்பதன் தத்துவத்தில் தொடர்ச்சியாக கூட இருக்கலாம். அதேபோல் வருணனின் மனைவியாகவும் சொல்லப்படுகிறது. அதேபோல் மூதேவி வருணனின், அதாவது மலைக்கடவுள், அவரின் மனைவியாகவும் சொல்லப்படுகிறது. வருணன் மலைக்கடவுள் என்பது குறிப்பிடத்தக்க ஒன்றாகும். இது போன்ற இன்னும் பல வீடியோக்களை காண Tamilan Suresh சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மற்றும் சப்போர்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.